Hi guys, welcome to Career Coach Tamil YouTube channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை எனபிள் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற day to day job update உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் ஷோ ஆகும்.
இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற job update W3 குளோபல்லேருந்து. இந்த ஜாப் அப்டேட்டும் வாக்கின் டிரைவாக தான் கண்டக்ட் பண்ணுறாங்க. ஃபஸ்ட்டு நம்ம என்ன ஜாப், இதுக்கு என்ன குவாலிஃபிகேஷன் அப்படிங்கிற டீட்டெயில்ஸை பார்த்துடலாம். இந்த பொசிஷன் நேம் பார்த்தீங்க அப்படின்னா அசோசியேட் ரெக்ரூட்டர் லீகல், இதுதான் இந்த பொசிஷனோட நேம். இந்த ஜாப்க்கு குவாலிஃபிகேஷன் நீங்கள் LLB இல்லைன்னா LLM degree முடிச்சிருக்கணும். இன்கேஸ் நீங்கள் வேறு ஏதாச்சும் டிகிரி முடிச்சிருக்கீங்க, உங்களுக்கு LLM LLBயில் எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை அப்படின்னாலும் நீங்கள் உங்களுக்கு லீகல் டொமைனில் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் இந்த ஜாப்க்கு அப்ளை பண்ணலாம். இந்த ஜாப்க்கு சேலரி அப் டு 6 LPA அப்படின்னு கொடுத்துருக்காங்க. 6 lakhs per annum plus incentive bonus up to 12 lakhs வரைக்கும் போனஸ் இருக்கும் அப்படிங்கிறதையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. கொடுத்துருக்க சேலரி பார்த்தீங்க அப்படின்னா மந்த்லி 50,000 ப்ளஸ் உங்களுக்கு வரும். இந்த போனஸ் எல்லாம் உங்களுக்கு வந்துச்சு அப்படின்னா 60,000 ப்ளஸ் கூட உங்களுக்கு கிரெடிட் ஆகும். என்னென்ன பெனிஃபிட்ஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெய்லி நைட்டு உங்களுக்கு டின்னர் எல்லா எம்ப்ளாயிஸ்க்குமே அவங்க ப்ரொவைட் பண்ணிடுறாங்க. கேப் சர்வீஸ் வந்து உமன் எம்ப்ளாயிஸ்க்கு மட்டும் அவங்க ப்ரொவைட் பண்ணுறாங்க. கம்பெனிலேருந்தே மெடிக்கல் இன்சூரன்ஸும் லைஃப் இன்சூரன்ஸும் அவங்க உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஜாப்க்கு walk in drive 7th January conduct பண்ணுறாங்க. Walk in location plot number 11 A17 5th cross road, SIPCOT IT park, Siruseri, சென்னையில் இந்த வாக்கின் கண்டக்ட் பண்ணுறாங்க. இந்த ஜாப்க்கு 20 பொசிஷன் இப்போ ஓப்பனில் இருக்குது. ஷிஃப்ட்டு டைமிங் பார்த்தீங்கன்னா நைட்டு 7:30 PMலேருந்து மார்னிங் 4:30 AM வரைக்கும்.
Thank you for வாட்சிங் this video. இந்த வீடியோவுக்கு மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். யாராச்சும் ஒருத்தவங்களுக்கு கண்டிப்பாக இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் வீடியோவில் இன்னொரு சூப்பரான ஜாப் அப்டேட்டோட உங்களை மீட் பண்ணுறேன். Thank you for வாட்சிங். Bye bye.